அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அபிஜித் நட்சத்திரம் இந்த 24 நிமிடங்களை மறக்காதீர்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட அந்த அபிஜித் முகூர்த்த நேரம் என்ன, அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரம். முதல்ல இந்த அபிஜித் நட்சத்திரம் ஏன் இவ்வளவு வந்து பிரபலமா இப்போ சமீப காலமாக பெரிதளவாக பேசப்படுகிறது அப்படின்னா, முன்னாடி இருந்தே வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ மகாபாரத போர் நடந்தது இல்லைங்களா, அதுல வந்து கௌரவர்களும் பாண்டவர்களும் சண்டையிட்டு கொண்டனர். அப்போ அந்த கௌரவர்கள் வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல போர் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நேரத்தை குறிச்சாங்க. அப்போ பாண்டவர்களுக்கு வாகன ஓட்டியாக இருந்தவர் கிருஷ்ணர். அப்ப அந்த கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, இந்த நேரத்துல ஆரம்பிச்சா இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறதுனால தன்னுடைய மயில் இறகால அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை மறைச்சிட்டாங்க. அதனால கௌரவர்கள் தவறான நேரத்துல போரை ஆரம்பித்தார்கள். அந்த போரின் முடிவாக கௌரவர்கள் வந்து தோற்றார்கள், பாண்டவர்கள் ஜெயிச்சாங்க. இதுதான் வரலாறு இல்லைங்களா? அந்த அளவுக்கு அந்த காலத்தில் இருந்தே இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது இருந்துச்சு. இதை வந்து எதிர்காலத்துல நிறைய தவறான வழிகளுக்கு பயன்படுத்தக்கூடும் அப்படிங்கிற எண்ணத்தால இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து தன்னுடைய மயிலிறகால கிருஷ்ணர் வந்து மறைத்து வைத்தார். முதல்ல வந்து 28 நட்சத்திரமாகத்தான் இருந்தது. அதற்கடுத்து தான் 27 நட்சத்திரங்களாக மாறியது. அப்ப அந்த 28வது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். திருவோணத்திற்கும் உத்திராடத்திற்கும் இடையில் வரக்கூடியது தான் அந்த அபிஜித் நட்சத்திரம். அந்த நேரம் வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும், மாதத்தில் ஒரு முறை வரக்கூடியது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நம்ம என்ன செஞ்சாலும் அது வந்து 2 மடங்கு அதிகப்படியான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நகைகள் வாங்கக்கூடியவர்கள், புதிய ஆடைகள் வாங்கக்கூடியவர்கள், இல்லை வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குபவர்கள் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல வாங்கினாங்க அப்படின்னா அவங்க அந்த பொருட்களை 3 மடங்கு வாங்குவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இந்த நேரத்துல கண்டிப்பா பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணணும். முதல்ல உங்க பூஜை அறையில கிருஷ்ணர் படம் இருக்குது, இல்ல பெருமாள் படம் இருக்குது, திருப்பதி வெங்கடாச்சலபதியத்தான் நாங்க வச்சிருக்கிறோம், பரவாயில்ல, ஒரு நெய் தீபம் ஒன்று ஏத்திக்கோங்க.
ஓம் நமோ நாராயணாய நம அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க, இல்லைன்னா எழுதுங்க. எனக்கு என் வாழ்வில் நான் நினைத்தது நடக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில செல்வச் செழிப்பு ஏற்பட வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க அந்த 24 நிமிடங்கள்ல கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா பெருமாள் வந்து நிறைவேற்றி வைப்பார். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்திற்குண்டான மந்திரங்களும் இந்த நேரத்துல நாம சொல்லலாம். இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் எந்த நேரம், எந்த நேரத்துல வருது அப்படிங்கிறத நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். நாளை மதியம் 12:25 ஆரம்பிச்சு 12:49 வரைக்கும் இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது இருக்குது. இதுல மொத்தம் 24 நிமிடங்கள் இருக்குது. இந்த 24 நிமிடங்கள்ல உங்க பூஜை அறையில பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஒன்று ஏத்தி வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை 54 இல்லைன்னா 108 27 முறை, உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுமோ அதை சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர மந்திரத்தையும் நீங்க சொல்லுங்க. இந்த மந்திரம் கவுண்டிங்லாம் கணக்கே கிடையாது, எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். நீங்கள் நினைத்தது ஏதாவது ஒன்று வெகு நாளா நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இந்த கம்பெனியில எனக்கு இந்த ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஒருத்தருக்கு நல்ல வீடு கட்டணும், அது ஒரு லட்சியமா இருக்கும். உங்களுடைய லட்சியம் என்னவோ அதை வந்து வேண்டிக் கொண்டு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் நீங்கள் நினைத்தது நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். இது பெரிதளவாக இப்ப நிறைய பேருக்கு அதை தெரிஞ்சு நிறைய பேர் வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து பயன்படுத்தி அதுல நிறைய பேரும் பலனும் அடைஞ்சிருக்கிறாங்க. கண்டிப்பா நீங்களும் நம்பிக்கையோட சொல்லுங்க, நிச்சயம் உங்களுக்கு அதிகப்படியான கை மேல பலன் தரக்கூடியது. இதுல நிறைய பேரு நிறைய விதமான இதுல 1 கோடி பணமெல்லாம் கேட்க சொல்றாங்களே, கேட்டா கிடைக்குமா அப்படின்னா நம்பிக்கையோட கேளுங்க. 1 கோடி கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, 1 கோடி பணம் வேணும் அப்படிங்கிறவங்க கேளுங்க. கேட்டால்தான் கிடைக்கும் இல்லைங்களா? அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டால்தான் கிடைக்கும் அப்படிங்கிற காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல இந்த 24 நிமிடங்கள்ல நாம இயற்கைக்கு புறம்பாக நியாயமான விஷயங்களை கேட்கும் பொழுது அது கண்டிப்பா உடனடியாக நடக்கும். சரி, இந்த மந்திரத்தை நாம எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன்.
அபிஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாகதீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவதளவாம் சுத பரிபாலய சரணாகத பகி பாகிமாம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு நாங்கள் எல்லாரும் வேலைக்கு போயிருவோமே, அந்த டைம்ல வேலை செய்யக்கூடிய இடத்துல நாங்கள் இதை வந்து செய்யலாமா, அந்த மந்திரத்தை சொல்லலாமா? ஏன்னா இது மதிய நேரம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் திங்கட்கிழமை எல்லாருமே வேலைக்கு போகக்கூடிய நாட்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் தீபம் ஏற்றி பூஜை அறையில் அந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க இந்த நேரத்தில் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு பெருமாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் இந்த மந்திரத்தையும் சொல்லணும். அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு முறை இதை நீங்கள் அந்த அபிஜித் நட்சத்திரத்தில் இந்த வழிபாட்டையும் மந்திரங்களையும் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் கேள்விப்படுறீங்க, இதை செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதற்குண்டான நல்ல காலம் வந்து விட்டது அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். கண்டிப்பாக நாளைய தினம் இந்த 24 நிமிடங்களை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். கேட்டது கிடைக்கும், கை மேல பலன் தரக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.